Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வைகுண்ட ஏகாதசி pooja பிளாக் தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு நான் வேர் பண்ணியிருக்கிறது இது செமி சாஃப்ட் சில்க் சாரீ தான். இது இது வந்து இந்த பூஜாக்காகவே நியர்பை ஷாப்பில் தான் போய் வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து ஆல்மோஸ்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸு. இதுக்கு வந்து ரன்னிங் ப்ளவுஸ் தான் வந்துருந்துச்சு. நான் அந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணல. என்கிட்டயே ஆல்ரெடி இந்த க்ரீன் ப்ளவுஸ் இருந்ததால் அதையே வந்து நான் மேட்ச் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு வந்து pooja ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நான் வந்து மார்னிங் தான் வாஷ் பண்ணியிருந்தேன். வாஷ் பண்ணிவிட்டு ஃப்ளவர்ஸ்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ராகுகாலம் யமகண்டம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை பண்ணியிருந்தேன். நான் வந்து யூஸ்வலாக வைகுண்ட ஏகாதசிக்கு வந்து ஃபாஸ்டிங் மட்டும் தான் இருப்பேன். ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் மேலே சப்பாத்தி ரைஸ் எடுத்துக்காமல் சப்பாத்தி, அதுக்கப்புறம் வந்து ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து சுவாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரைஸு இருபத்தொரு காய் போட்டு சாம்பார் அதெல்லாம் பண்ணிட்டு சுவாமிக்கு வந்து இலை போட்டு படைச்சதுக்கப்புறம் அன்றைக்கி ஈவினிங் வந்து மறுபடியும் அகெயின் வந்து கோயிலுக்கு போவோம். அதுதான் வந்து நான் யூஸ்வலாக ஃபாலோ பண்ணுறது. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the people எப்படி ஃபாலோ பண்ணுவாங்கன்னா, ஒரு சில பேர் வந்து தூங்காமல் இருந்துட்டு வைகுண்ட ஏகாதசி ஃபுல் அன்றைக்கி நைட் ஃபுல்லாக தூங்காமல் மார்னிங் வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் கோயிலுக்கு போயிட்டு சுவாமியை பார்த்துட்டு வந்துட்டு வீட்டில் இலை போட்டு சாமிக்கு வந்து பூஜை பண்ணதுக்கப்புறம் ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் மேலே தான் வந்து தூங்குவாங்க. என்னால் வந்து தூங்காமல் இருக்க முடியாது. ஏன்னா எனக்கு ட்ரை ஐஸ் அந்த இஷ்யூஸ்லாம் இருக்கிறதால நான் வந்து ஃபாஸ்டிங் மட்டும் தான் ஃபாலோ பண்ணுவேன். யூஸ்வலாக உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுவீங்களோ அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒரு சில பேர் வந்து சாப்பிடாம கூட இருக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் வந்து சப்பாத்தி, இந்த ஸ்வீட் தோசை, இல்லை வந்து நீங்கள் ஃப்ரூட்ஸு, ஜூஸு, காஃபி, டீ அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். பட் ஆனால் மோஸ்ட்லி எதையிலையுமே வந்து உப்பு காரம் சேர்க்காம அன்றைக்கி ஃபுல்லாக வந்து சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஒரு சில பேருக்கு வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருப்பாங்க, இல்லை ஏதாவது டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறவங்களா இருப்பாங்க. அவங்க வந்து டிஃபன் ஐட்டம் மாதிரி சாப்பிட்டுக்கோங்க, ரைஸு அந்த மாதிரி எடுத்துக்காமல். அது கூட வந்து ரொம்பவே வந்து விசேஷம். மோஸ்ட்லி எல்லா மந்த்தும் வர ஏகாதசிக்கும் வந்து நான் வந்து பூஜை பண்ணுவேன். இந்த வைகுண்ட ஏகாதசி வந்து இது வந்து ரொம்பவே ஸ்பெஷல். இந்த எவ்ரி மந்த் வர வைகுண்ட ஏகாதசி பூஜை வந்து பண்ணாதவங்க கூட வருஷத்தில் ஒரு நாள் வர இந்த மார்கழியில் வர வைகுண்ட ஏகாதசிக்கு வந்து நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னா அவ்வளவும் விசேஷம். நான் வந்து எல்லாமே மார்னிங்கே வந்து பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு ஈவினிங் வந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு தான் நினச்சிருக்கேன். என்னோடய வைகுண்ட ஏகாதசி pooja பிளாக் வந்து இப்படி தான் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி சுவாமிக்கு வந்து நான் காலையில் பால் வச்சு விளக்கேற்றிருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து இந்த பூஜை பண்ணியிருந்தேன். பழம் தான் வச்சு சுவாமிக்கு படைச்சிருந்தேன்.